நமஸ்காரம். என்றென்றும் ஏற்றத்தையே எண்ணிக்கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க போகிறது மாசி மாதம் 13/2/2024 4:20 பிறக்கக்கூடிய பஞ்சமி திதியில் ரேவதி நட்சத்திரத்தில் புதன் திசையில் பிறக்கக்கூடிய மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? ரிஷபராசிக்காரர்ல நமக்கு கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாசி மாதம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். ரிஷபத்துக்கு 3ஆம் இடத்தில் லக்னம், 5இல் கேது, மகரத்தில் புதன் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் சந்திரன் ராகு, குரு மேஷத்தில் இப்படி இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இந்த குரு 12ல் இருக்கிறதுனால, செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறதுனால, செவ்வாய் மட்டும் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, சுக்கிரனோடு புதனோடும் இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். ஏடா கூடமாக இந்த அட்வான்ஸ் கொடுக்கறதுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சார். அது வந்து வீட்டு வாடகைக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், அல்லது நிலத்தை ஒரு பொருள் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், அல்லது வீடு கட்டுறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம், அல்லது ஒரு டீல் முடிக்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். இப்படி அட்வான்ஸ் கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். அதற்கான வழிமுறைகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். ஏன்னா அந்த பொருளோ அந்த விஷயமோ உங்களுக்கு வந்து அடைய வேண்டும். அந்த பாக்கியம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதனால் அந்த பணத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது முதல் விஷயம். ரெண்டாவது, 5இல் கேது ஞானமோட்சக்காரன் புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால, அந்த 1 5 9 9ஆம் வீட்டில் புதன் இருக்கிறதுனால அதுவும் சுக்கிரனோடு சம்பந்தம், அதாவது ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரனோடு புதன் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய மனம் படைத்தவர்களாக இந்த மாதம் இருப்பீர்கள். ஒரு டெல்லி டாலிங்கே கிடையாது. செய்யலாமா வேண்டாமா, அப்படி பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. எந்த முடிவையும் தீர்க்கமாக எடுக்கக்கூடியவர்களாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது மாசி மாதம். அதனால் என்ன சார் லாபம் அப்படின்னா, நம்ம ஏதாவது வீடு வாரணும்னாலும் வீடு வாங்கணும்னாலும் அல்லது ஒரு டீல் முடிக்கணும்னாலும் தயவு செஞ்சு காலை எடுத்து வையுங்க, நல்லதாகவே நடக்கும். பின்வாங்க வேண்டாம். ஐயோ செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு இதை நாம் செய்வோம், நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு ஒரு முனைப்போடு இந்த மாதம் நீங்கள் எடுத்து வைக்கும் அத்தனை செயல்களும் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மேன்மையும் தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமர்ந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, குரு வந்து பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். 12ஆம் வீட்டில் குரு இருந்தாலுமே நமக்கு அது சுக்கிரனுடைய காலில் இருக்கார். அந்த சுக்கிரன் நமக்கு அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கார் செவ்வாயோட. அந்த வீடு வந்து சனியனுடைய வீடு. 10ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால எல்லா விதமான வியாபாரிகளுக்கும், எஸ்பெஷலி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கு சம்பந்தமான வியாபாரிகளுக்கு, தள்ளுவண்டிக்காரர்களுக்கு, அதாவது ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அருமையாக இருக்கும் சார். மாசி மாதம் வந்து ஏற்ற நினச்சி பார்க்காத பொருள் அபிமானம், அதாவது லாபம் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நம்ம 10% எதிர்பார்க்கிற இடத்துல 11%, 12% லாபம் வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அடுத்தது மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் 11ஆம் வீட்டில் ராகுவோட இருக்கிறதுனால எல்லா விதமான, அதாவது திரைத்துறை சம்பந்தப்பட்டது, இசை சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட துறைகள், நிழலும் இசையும் ஒளியும் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிறு செலவுகளை வைக்கக்கூடிய மாதமாகத்தான் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. சார் எப்படி சார் செலவு வைக்கும் அப்படின்னா, ஒரு தரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம போய் பார்க்கச்சே பெட்ரோல் போட வேண்டியிருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல போவோம், அந்த இடத்துல டயர் பஞ்சர் ஆகிடும். அந்த மாதிரி செலவு. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு வந்து டே என்னை கொண்டு போய் அந்த 10 கிலோமீட்டரில் இங்கே விட்டுரு அப்படின்னுவான். அந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் நமக்கு வரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதை பொருட்படுத்த வேண்டாம். இருந்தாலும் மனசு வந்து கொஞ்சம் அடிச்சுக்கும், ஏன்டா இதுக்கெல்லாம் நம்ம பண்ணணுமா அப்படின்னு மனசு அடிச்சுக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அதற்கடுத்து மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடையது. நமக்கு 12ஆம் 7க்குடைய செவ்வாய் சுக்கிரனோடு இருக்கிறார். அந்த சுக்கிரன் இந்த செவ்வாய் செவ்வாயினுடைய காலிலே இருக்கார். அதனால் பெரிய ஏற்றத்தை தரக்கூடியதாக உத்திராட நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கிறார். அந்த உத்திராடம் சூரியனுடைய உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய காலு. அந்த செவ்வாய் சனியனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் நிலம் சம்பந்தப்பட்டது, வயல் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது. ஏன்னா ராகு சந்திரனோட இருக்கிறதால் நீர் சம்பந்தப்பட்டது. இதிலெல்லாம் நாம் போடக்கூடிய காசு இன்னும் கொஞ்ச நாளில் அது அதே கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் போட்டாலுமே சரி, அல்லது ஷேரில் போட்டாலும் சரி, இந்த மாதம் நாம் செய்யக்கூடிய இந்த செலவு அது செலவாக பொருட்படுத்தாமல் நமக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய வரவாக நினைத்து நாம் அதை செய்ய வேண்டும். நாம் இப்போ ஒரு அச்சாரம் போடுறோம்னு நினச்சிக்கோ, செலவு தான் அது, அச்சாரம் போடுறோம்னு நினச்சிட்டு அந்த மாதிரி செய்வது மிக மிக நல்லது. வீடு மாறுவது நல்லது. ஏன்னா இடப்பெயர்ச்சி இருக்க வேண்டும். அதனால் ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா அது வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். கட்டாயம் ப்ரொமோஷன் கிடைச்சா ஒரு இங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றம் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க, அது நல்லது தான். அது எந்த விதமான மாற்றம் இருந்தாலும், படிப்புக்கு வெளிநாடு போவதாக இருந்தாலும், அல்லது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வெளிநாடு போவதாக இருந்தாலும், அல்லது நாம் டூரிஸ்டாக வெளிநாடு போவதாக இருந்தாலும், இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் மிக மிக நல்லதாக அமைந்திருக்கிறது. அதனால் அதை எந்த இதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் மிக மிக சிறப்பானதொரு மாதம். ஏன்னா மாசி மாதம் அப்படின்னாலே மாசி மகம். அதனால் அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதை தை மாசி அப்படின்னாலே நல்ல வியாபாரிகளுக்கு, சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு நல்ல மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. நல்ல ஏற்றமாக இருக்கும். கவலைப்படாமல் ஒரு அட்வான்ஸ் 10,000 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கினோம்னா அந்த பொருள் விற்று போயிடும். தயவு செஞ்சு அதை வாங்கிடுங்க, கொஞ்சம் யோசிக்கவே வேண்டாம்.
யோசிக்காமல் பொருளை வாங்கி அதை விற்கும் வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, முக்கியமாக நம்ம இன்னொன்னு பார்க்கணும். இந்த மருத்துவத்துறை மெடிக்கல் செலவு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நமக்கு 12ல் குரு இருக்கிறதுனால மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கூட இருக்கத்தான் செய்யும். சுளுக்கு, அந்த மூட்டு வலி சம்மந்தப்பட்டது, ஷோல்டர் பெயின் சம்மந்தப்பட்டது. அதற்காக நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறத விட ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஆயில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது உடம்புல ஆயில் சேர்றது, அந்த அதுவும் மெடிக்கல் தான். அந்த மெடிக்கல் வந்து இந்த ஆயிலுக்கு நாம் செலவழிக்கிற செலவு மருத்துவத்தை உள்ளே எடுத்துக்கொள்வதற்காக குறைவது என்பது மிகவும் நல்லதாக அமையக்கூடும். அதனால் நம்ம அதை கொஞ்சம் யோஜனை பண்ணி ஆல்டர்னேட் மெடிசன் எடுத்துக்கிறது, ஆல்டர்னேட்டாக வெளியில் இருக்க ஏதாவது எடுத்துக்கிறதுங்கிறது மிக மிக நல்லது. அதுவும் இந்த மாசி மாதம் எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்களாக நமக்கு மிக ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அந்த செலவை பற்றி கவலைப்பட வேண்டாம், நிறைய வரவு வரும். எந்த இடத்துக்குமே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே don't worry about the expenses. நிச்சயமாக வரவும் சார், நம்பணும், பெருமானை நம்பணும், நமக்கு பிடிச்ச தெய்வத்தை நம்பணும், நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நம்பணும். எல்லாத்தையுமே நம்பினோம்னா நமக்கு நிச்சயமாக அது ஏற்றத்தை தான் தரும். எங்கேயாவது வெளியில் போகச்சே எங்கே போகணுன்னாலும் வெறும் ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு போகாத, ஒரு ப்ளூ சேர்ந்ததோ அல்லது க்ரீன் சேர்ந்ததோ பிளெயின் ஒயிட்டாக இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் கூட ஒரு சின்ன டிண்ட் ஏதாவது இருக்கிற மாதிரி போட்டுன்னு போனீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு எலகண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி நம்ம எந்த பிளெயின் ஷர்ட் மேஜராக பச்சை கலர் பிளெயின் ஷர்ட் போட்டுன்னு போகிறது, யாருக்காவது நமக்கு ஒரு நல்ல செய்தி காதில் படணும் அல்லது வீடு மாறணும், வீடு வாங்கணும் அப்படின்னா அம்பாளுக்கு ஒரு பச்சை புடவை சாத்துறது, அது வந்து ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த மாசி மாதம் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.